என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் கொண்டு வந்த மாதுளையை தொட்டு விட்டாயா? அதுவும் உன் வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு தொட வேண்டும். அப்படி நீ தொடும் பொழுது, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் பொழுது சில விஷயங்கள் உனக்கு நடக்க இருக்கிறது. அதுவும் மிகப்பெரிய விஷயத்தை வரும் வெள்ளிக்கிழமை உன் இல்லத்தில் நடத்தப் போகிறேன். அது நடத்த வேண்டும் என்றால் 7 வாரம் நான் சொல்வது போல் நீ செய்தால் போதும். அப்படி நீ செய்துவிட்டால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நீ கேட்ட வரத்தை 24 மணி நேரத்தில் நிச்சயமாக கொடுப்பேன். அதனால் இந்த பதிவானது உன் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் என்று இப்பொழுதே புரிந்து கொள். 7 வாரம் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு சில விஷயங்களை பரீட்சைகளாக இருக்கலாம், அல்லது நற்செய்திகளாக இருக்கலாம், அல்லது நீ வேண்டிய வரம் பல நாட்களாக நடக்கவில்லை என்று கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாய் அல்லவா, அது அனைத்துமே நடத்தி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த நல்ல நேரம் வந்தால்தான் இந்த பதிவானது உன்னால் கேட்கவும் முடியும், பார்க்கவும் முடியும். நல்ல நேரம் வந்துவிட்டால் பல விஷயங்கள் உன்னை தேடி கண்டிப்பாக வரும். பல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், எத்துணை விஷயமாக இருந்தாலும், அது முடியாத காரியமாக இருந்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சட்டென்று உன்னுடைய நல்ல மனதிற்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். அதனால் தைரியமாக இந்த பதிவினை முழுவதுமாக கேள். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் என்னுடைய தங்க பிள்ளை சில சூழ்ச்சிகளாலும் சில சோகத்தாலும் சில கஷ்டத்தாலும் மாட்டிக்கொண்டு, தாயே எனக்கு நல்வழி பிறக்காதா, எனக்கு ஒரு நல்வாழ்க்கை அமையாதா, ஒவ்வொரு நேரமும் இப்பேற்பட்ட தண்டனை, கண்ணீர், வேதனை, மனவலிகள் என அனுபவித்து கொண்டிருக்கிறேனே, எந்த வகையிலாவது நீங்கள் உதவி செய்ய வரமாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை மனம் குமுறி கொண்டிருக்கிறது. இந்த மனக்குமுறல்களானது இந்த தாயால் ஒரு பொழுதும் பார்க்க முடியவில்லை. அதனால்தான் என் தங்க பிள்ளையே இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். அழாதே, முதலில் எதுவாக இருந்தாலும் சரி செய்து கொள்ளலாம். நம் தாய் இருக்கிறார்கள், நம் தாய் நமக்கு துணையாகவும் வழிகாட்டியாகவும் நமக்கு இருப்பார்கள் என்று தைரியமாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், யாராவது உன்னை இழிவாக பேசிவிட்டாலோ, யாராவது உன்னை தவறாக பேசிவிட்டாலோ, என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரமும் நான் ஏன் பிறந்தேன் என்று யோசிக்க கூடாது. நம் தாய் இருக்கிறார்கள், நம் தாய் நல்ல விஷயங்களை செய்ய வைத்துதான் நம்முடன் இருக்கிறார்கள். கெட்டவர்களுக்கு என் தாய் துணை போகவில்லை.
ஒவ்வொரு நேரமும் எனக்கு யாருமே இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் இருக்கிறேன், உன்னை வழி நடத்துகிறேன் என்று சொல்லக்கூடிய தாய் என் கஷ்டத்தை மட்டும் போக்க மாட்டாங்களா என்ன அப்படி என்ற தைரியத்தை நீ வளர்த்து கொண்டால் உனக்கு என்ன வேண்டுமோ அதை அனைத்தையும் செய்வேன். என் தங்க பிள்ளையே, அந்த தைரியத்தை வளர்த்து கொள்வாயா? ஒவ்வொரு நேரமும் இந்த தைரியமும் மெதுவாக வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி நீ மெதுமெதுவாக வளர்த்து கொள்ளும் பொழுது ஒவ்வொரு நேரமும் உனக்கு கஷ்டம் முதலில் விலகுகிறது. அதே போல் வலிகள் விலகுகிறது, எதிரிகள் தொல்லைகள் விலகுகிறது. இந்த தைரியத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டுமென்றால் நான் சொல்வது போல் 7 வாரம் செய். உனக்கு தைரியம் மட்டுமல்ல, செல்வம், செழிப்பு, பணப்பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் நிச்சயமாக சரி செய்து உன் வாழ்க்கையில் மங்களத்தையும் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் செழிப்பையும் அனைத்தையும் நான் கொடுக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் நீ பட்ட கண்ணீருக்கும் நீ சிந்திய விஷயத்திற்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் இந்த தாய் சாட்சியாக இருக்கிறேன். நியாயம் கிடைக்காமல் நீ எப்பேற்பட்ட போராட்டத்தை சகித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் மட்டுமே அறிவேன். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நொடியும் உன்னை எவ்வளவு வழிகளிலிருந்து எவ்வளவு ஆபத்தில் இருந்து மீட்டெடுத்திருக்கிறேன் என்று இந்த தாயிற்கு மட்டும்தான் தெரியும். ஒவ்வொரு நேரங்களும் நீ வடிக்கக்கூடிய கண்ணீரானது உன்னுடைய வேதனையை அதிகரிக்கவில்லை. என் தங்கப்பிள்ளை நியாயமாக இருந்து இப்படி துரோகம் செய்து விட்டார்களே என்று அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கதான் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு நேரமும் எதை விதைத்தோமோ அதை அறுவடை செய்துதானே ஆக வேண்டும். அந்த அறுவடை வெகு சீக்கிரத்தில் நிச்சயமாக உனக்கு கெடுதல் செய்த உறவாக இருக்கட்டும், அல்லது உன்னை ஏமாற்றிய உறவாக இருக்கட்டும், அல்லது உன்னை பயன்படுத்திய உறவாக இருக்கட்டும், ஒவ்வொரு நிமிடமும் ஏன் வாழ்கிறோம் என்று அவர்கள் அனுபவிப்பார்கள். உனக்கு அந்த நியாயத்தை நான் வழங்குவேன் உன் கண் முன்னே. இது இந்த தாயின் சத்திய வாக்கு. ஆனால் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு. இனிமேல் நான் கண்ணீர் வடிக்க மாட்டேன் தாயே, எனக்கு நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கை வளர்த்து கொள்கிறேன் என்று எனக்கு நிச்சயமாக கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் என்னவெல்லாம் மாற்றம் நடக்குமோ, கிடைக்காதோ, கிடைக்குமோ என்ற அவநம்பிக்கையை தூக்கி எறிந்துவிடு. நடக்கும், நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையை இந்த நிமிடத்தில் உன் ஆழ்மனதில் நினைத்து கொண்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை 7 வாரம் வெள்ளிக்கிழமை செய்து வந்தால் நிச்சயமாக பணம் செழிக்கும், உனக்கு செய்வினை பிரச்சனை விலகும், உன்னுடைய உறவு உன்னை தேடி ஓடோடி வரும், உனக்கு கடன் பிரச்சனை இருந்தால் விலகும், என்ன செய்ய வேண்டும்? இதோ இந்த தாய் கண்களை மூடி நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக புரியும். அதே போல் கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் இந்த நேரத்தில் கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை சலசலப்பு இல்லாமல் கண்களை மூடி கவனமாக கேட்க வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, கண்களை மூடிவிட்டாயா? இப்பொழுது நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்ய வேண்டும். எப்படி? வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி அளவில் இதோ இந்த நாணயம் இருக்கிறதல்லவா, ஒரு சிறு கண்ணாடி பாத்திரமோ அல்லது பித்தளை பாத்திரமோ எடுத்துக்கொள். எடுத்துக்கொண்டு அதில் முழுமையாக மாதுளையை உதிர்த்துவிடு. மாதுளையை உதிர்த்து விட்டு பிறகு அந்த சிறு பாத்திரத்தின் மீது உன் வேண்டுதலை சொல்லி அந்த மாதுளம் பழத்தின் மீது இந்த நாணயத்தை வைக்க வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, நான் மறுமுறை சொல்கிறேன், கவனமாக கேள். ஒரு சிறு பாத்திரத்தை எடுத்துக்கொள். எடுத்துக்கொண்டு இந்த மாதுளம் பழம் இருக்கிறதல்லவா, மாதுளம் பழத்தை உதிர்த்து அந்த பாத்திரத்தில் போட்டுவிட்டு 108 முறை உன் வேண்டுதலை சொல்லிய பிறகு ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்ற மந்திரத்தை ஜபித்து, அதுவும் உன்னுடைய எண்ணிக்கைப்படி உன் விருப்பம்படி சொல்லி, பிறகு மாதுளம்பழத்தின் மீது இந்த நாணயத்தை மேலே வைத்த பிறகு கற்பூர ஆரத்தி எடுத்த பிறகு இது 7 வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும். இந்த மாதுளை பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு சந்தேகம் இருக்கலாம். அதை நீ சாப்பிடலாம், பரவாயில்லை, தப்பே கிடையாது. அல்லது உணவு மற்றவர் பிராணிகளுக்கு, பசுவிற்கு, கன்றுக்கு உன்னால் சாப்பிட முடியவில்லை என்றால் கொடுத்து விடலாம். இதை நீ 7 வாரம் செய்ய வேண்டும். இப்படி நீ செய்யும் வரும் பொழுது எனக்கு பிடித்தமான விஷயத்தின் மீது என்னை வைக்கும் பொழுது உனக்கு பிடித்தமான விஷயத்தை உன்னிடம் நான் சேர்த்து வைப்பேன். இதுதான் நிதர்சனமான உண்மை. என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்லுவது உனக்கு தெளிவாக புரியும் என்று நினைக்கிறேன். புரியவில்லை என்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த நாணயம் இல்லை என்றால் உடனடியாக இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும் பரிகாரத்தை 7 வாரம் நீ செய்து வந்தால் போதும். உனக்கு பிடித்தமான விஷயம் உன்னை தேடி வரும். இந்த தாய் உனக்கு ஒவ்வொரு தருணமும் மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் செழிப்பையும், அதே போல் உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த அதிகமான பிரச்சனையில் இருந்து உன்னை விடுபடச் செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கவே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடியும் உன் இல்லம் தேடியும் வரப்போகிறேன். இந்த நாணயம் நிச்சயமாக உன் பெயரில் பூஜை செய்து கொடுப்பேன். அப்பொழுதுதான் இதனுடைய வேண்டுதலும் அபரிவிதமான பலிக்கும் என்பதை இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன். உடனடியாக இந்த நாணயத்தின் மகிமையானது உனக்கு தெரிவதில்லை. உடனடியாக வாங்கி நான் சொல்லும் முறையில் நீ பயன்படுத்தும் பொழுது இதனுடைய சக்தி என்ன, அற்புதம் என்ன, அனைத்து விஷயத்தையும் என் தங்க பிள்ளைக்கு நான் புரிய வைப்பேன், தெரிய வைப்பேன். என்ன என் தங்க பிள்ளையே, இன்னும் ஏன் காலதாமதம்? இன்னும் ஏன் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய்? உன் கண்ணீருக்கு தீர்வு வழங்கப் போகிறேன். உன் கஷ்டத்திற்கு விடிவுகாலம் வரப்போகிறது. ஒவ்வொரு நேரமும் இந்த தாயை நம்பியிருந்ததுக்கு உன் வாழ்க்கை மங்களமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறப்போகிறது. பிறகு ஏன் இன்னும் காலதாமதம் ஏற்படுத்துகிறாய்? உடனடியாக நாணயத்தை வாங்கி உடனடியாக பூஜை செய் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.